அன்பான மக்களே, இவங்களுக்கு வந்து இவ்வளோ சீக்கிரமாக இவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு பயங்கரமாக நிறைய விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இது இவ்வளோ சீக்கிரமாக இவங்களுக்கு இவ்வளோ நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் டிஆர்பி மட்டும்தான். டிஆர்பியில் அடி தூளா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப கலக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அய்யனார் துணை வந்து இவ்வளோ சீக்கிரமாக வந்து ஃபஸ்ட்டு தமிழில் வந்து எடுக்கப்பட்ட சீரியலு அது இப்போ தெலுங்குக்கு டப் பண்ணி போகிறாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ அதர் லாங்குவேஜ்லேருந்து நமக்கு இங்கே வருதுன்னா அவங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? நல்லா இருக்க போய் தானே அந்த சீரியல் நம்ம இங்கே எடுத்து பண்ணுறோம். அது மாதிரி அய்யனார் துணை வந்து தமிழ் இவ்வளோ சீக்கிரம், இவ்வளோ 100 நாள் கூட இன்னும் கடந்து போகலை, இவ்வளோ சீக்கிரமான இதுலேயே வந்துட்டு தெலுங்குக்கு போயிட்டாங்க. தெலுங்கில் போய் கமிட் ஆகி தெலுங்கில் நம்ம இப்போ சிறகடிக்க ஆசை நிறைய போகுது இல்லையா? அது மாதிரி தென்றல் வந்து என்னை தொடர்ந்து சீரியல்லாம் போனது மாதிரி அய்யனார் துணையும் வந்துட்டு தெலுங்கில் வந்து போயிருக்காங்க. செம்மங்க, சூப்பரு, ரொம்ப ஹாப்பியாயிருச்சு எனக்கு. ஏன்னா நாலு பசங்க, இந்த பசங்களாம் எங்கே இருந்தாங்க அப்படிங்கிறதே யாருக்குமே தெரியாது. இந்த சீரியல் மூலமாக வந்து ஒரு மோஞ்சி ஒரு வெளிச்சத்துக்கு வந்திருக்காங்க. இது எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமாக ரீச் கிடச்சிருக்கு பசங்களுக்கு. பொண்ணுங்கனாலும் பிரச்சனை, பொண்ணுங்கனாலுமே வந்து ரீச் ஆகணும், நிறைய உழைக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க மத்தியில் பசங்களும் கண்டிப்பாக உழைப்பாங்க. பசங்க வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு, ஒரு பொறுப்போடு வந்து தேடுவாங்க அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? பொண்ணுங்களும் சரி பசங்களும் சரி ஒரு பேசனோட தேடுவாங்க. அதாவது நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இதை சாதிக்கணும் அப்படின்னு.